நான் இதிலே பார்க்கலாம், பார்ப்போம். எப்பயுமே ஒரு டக்குன்னு வராது எப்பவுமே. பார்க்குறேன். ம் லைவ் இருக்கே. ம் லைவ் இருக்கே. ஓகே செல்லக்குட்டீஸ், இதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அஜ்பான்ல இருந்து வாங்கின சூப்பரான மக்கடாமியா. இதை பற்றின இது இன்ஸ்ட்ரக்ஷன் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இது ஒரு நட்டோட விலை இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு ரூபாய் வரும். ஒரு கிலோ மூவாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஆறு. இவ்வளோ காஸ்ட்லியான இந்த நட்டை, இது வந்து குயின் ஆஃப் நட்டுன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் வாங்கி சாப்பிட முடியுமான்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டமாக தான் நினைப்பீங்க. ஆனால் நான் தமிழச்சி கார்டன் இந்த பிளான்ட் வாங்குறதுக்காக தான் India's number one the largest the ஜென்யூனாக sale பண்ணுற கணேஷ் நர்சரி வந்திருக்கேன் கந்தர்வக்கோட்டைக்கு. டைரெக்டாக நம்மளே வந்து வாங்கி வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன். போஸ்டர்லேயே இவங்க அனுப்புகிறாங்க. பட் நான் வந்து டைரெக்டாகவே நம்ம ஃபார்மில் நம்ம வைக்கிறதுக்காக வாங்குறதுக்கு வந்திருக்கேன். ஸோ இந்த மக்கடமியா நட் யாரெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட் சாப்பிட்லாம், பிபி பேஷண்ட் சாப்பிட்லாம், எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப ஒரு சூப்பரான டேஸ்ட்லேயும் இருக்குது. இதய துடிப்பு சீராக வைக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வராமல், முட்டி வலி வராமல் எல்லாத்துக்கும் இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நிறைய பேர் உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோஸ் போட்டிருப்பாங்க. ஏன்னா இப்படி ஒரு பிளான்ட்டை வைக்க போகிறோம், இவ்வளோ காஸ்ட்லியான நட்டு நம்ம வீட்டை வளர்க்க போகிறோம்னு நிறைய சர்ச் பண்ணி அதை பற்றின பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சு தான் நான் வந்து வாங்க வந்திருக்கேன். எங்கெங்கேயோ தேடி போகிறோம். நம்ம ஊர்லேயே புதுக்கோட்டை பக்கத்தில் கந்தர்வக்கோட்டையில் நீங்கள் டேரெக்டாக வந்து வாங்கிக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள். இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ம் மக்கடாமியா சாப்பிட்டுக்கிறேன். அஜ்ஃபானில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வாங்கியிருக்கேன் ஒரு அஞ்சாறு வருஷமாக தேடு தேடு தேடு. ஏன்னா உங்களுக்கே தெரியும் நிறைய ஃப்ரூட்ஸு இதெல்லாமே கலெக்ட் பண்ணணும், நம்ம தோட்டத்தில் வைக்கணும், நம்ம சாப்பிடலாம், நம்ம ஜென்ரேஷன்ஸ் வந்து அடுத்து இது பண்ணணும், அவங்க அந்த பலனை அனுபவிக்கணும்னா நம்மளால முடிஞ்சதை நம்ம செய்யணும்னு தான் நான் வந்து நான் ரொம்ப தேடினது. அதில் கணேஷ் நர்சரியில் சூப்பராக அங்கே பாருங்கள், பேக்கிங் பண்ணுறதை பாருங்களேன், அப்படியே பேக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்குறவங்களுக்கு ஒரு ஈகர்னஸ் இருக்கும், எப்படிடா பேக் பண்ணுறாங்க, எப்படி அனுப்புறாங்க அப்படின்ற ஒரு ஒரு கியூரியாசிட்டி இருக்கும் இல்லையா? பாருங்க, இங்கே பாருங்க, லைவா அமேசான்ல வாங்கினேன் சிஸ்டர், லில்லி பல்பே நான் கலர் கலராக சிவப்புன்னு வாங்கினேன், ஆனால் அது வெள்ளையா வந்துச்சும்பிங்க. பாருங்க மக்கடமியா நட்டு, இங்கே பாருங்க. நேரில் வந்து சாப்பிட்றவங்களுக்கு அவங்க மக்கடமியா ஒன்று கொடுப்பாங்க. எனக்கு இப்போ ஒன்று கொடுத்தாங்க, சாப்பிட்டு பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. நான் சொன்னேன் இருபத்தஞ்சு ரூபாய் ஒரு நட்டு, நானே இப்போ ரெண்டு சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ சூப்பரான இருக்குது. ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே நீங்கள் பாருங்கள். பேக்கிங் ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு எப்படியும் இரநூறு முந்நூறு போகும்னு நினைக்கிறேன். போகுமா? இது பாருங்க மக்கடமியா எப்படி இருக்கு பாருங்க, ஷெல்லோட மரத்துல இருந்து அப்படியே பறிச்ச இது இதுல இருந்து உடைச்சு வச்ச அந்த நட்டு தான் டைரக்டா நம்ம சாப்பிட்றோம். எந்த விதமான அடிட்டிவ்ஸும் இல்லை, அடல்ட்ரேஷனும் இல்லை. அப்படி அதனால தான் இதோட காஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருக்கு. இன்னொன்று ஹெல்த் பெனிஃபிட்ஸ். இது வந்து ஆஸ்திரேலியால இருந்து வந்து ஃபர்ஸ்ட் ஆஸ்திரேலியாவில் உள்ள ட்ரைப்ஸ் வந்து அதை சாப்பிட்டு அவங்க இதை எடுத்து உடைச்சு எல்லாம் சாப்பிட்டு இதை பண்ண அவ்வளோ ஹெல்த்தியாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இதை வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க, இதுல இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி. யூஸ்வலாக ட்ரைப்ஸை நீங்கள் பாக்கிங்க பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான ஃபுட்டு தான் சாப்பிடுவாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அது நம்மளுக்கு கிடைக்குதா? என்னால் உண்மையிலே இது கனவா நனவானே தெரியல. மக்கடமியா பிளான்ட் இன்னைக்கு என்னோட கையில. இது பார்த்தீங்கன்னா இந்த இடமெல்லாம் கொஞ்சம் அப்படியே முள்ளு இது பண்ற மாதிரி இருக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் வளர்க்குறது கஷ்டம்லாம் கிடையாது. இவங்க டீட்டெயில்டு வீடியோ போட்டிருக்காங்க அவங்களோட பேஜ்ல. நானும் தோட்டத்தில் அது இன்னைக்கு நான் ரெண்டு வாங்கிட்டு போறேன். போய் வச்சுட்டு நான் எப்படி வளர்க்குறேன் அப்படிங்கிற அப்டேட்ஸும் உங்களுக்கு நான் காமிப்பேன். எஸ்டி கொரியர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ் மூலயமா வந்து உங்களுக்கு அனுப்பி தராங்க அவங்க. பிளான்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து இது எத்தனை வருஷத்துக்குன்னு?
இது வந்து one year.
One year one year கண்ணு இது பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து ஜி சீட்ஸ் போட்டு ஜெர்மினேஷன் ஆகிறதே இப்போ நானும் சேல் கொடுக்குறேன்னா கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கூட வராது நம்மளுக்கு. அதில் ஜெர்மினேட் ஆகி வர இந்த பிளான்ட்ஸை இவ்வளோ ஹெல்த்தியாக ஒன் இயர் வச்சு வளர்த்து அந்த மண்ணோட அப்படியே கொடுக்குறாங்க பாருங்க. எவ்வளோ சேஃப்டியாக எப்படி வந்து கிடைக்க போகுது. ஸோ தமிழச்சி கார்டன் மூலியமா உங்களுக்கு ஒரு நல்லது வருதுன்னா நானும் ஹாப்பி. நீங்களும் இதை வாங்கி வச்சு வீட்டில் வந்து நீங்கள் வளர்த்துக்கோங்க. இதை பற்றின ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா சிஸ்டர் மக்கடாமியை பற்றி ஆன்லைனில் ஆன்லைனில் அனுப்புகிறாங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ, ஏன்னா இது வந்து எங்களுக்கு ஊருக்கு பக்கம் தான். நான் எனக்கு எப்படி எப்படி சிஸ்டர் நீங்கள் சர்ச் பண்ணீங்க போனீங்கன்னு கேட்டால் நிறைய நாங்கள் இவங்க கிட்ட தான் செம்மரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காயா மககனி, இது எல்லாமே நம்ம ஃபார்முக்கு தேவையானது எல்லாமே இங்கே தான் நம்ம வந்து வாங்கியிருக்கிறோம். இங்கே வாங்கி தான் வச்சு திருப்தியாக இருக்கிறனால தான் திரும்ப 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 வந்து வாங்குறோம். இதுல வந்து இது போலி இல்லை வேற ஏதோன்ற பயம்லாம் உங்களுக்கு தேவையே இல்லை. தமிழச்சி கார்டனோட வீடியோஸ் பார்த்தாலே நம்மளோட ஜென்யூனிட்டி எப்படி இருக்கு அப்படின்றது தெரியும். நானே வந்து தோட்டத்துக்கு இங்கே வாங்குறேன் அப்படின்னா நீங்களும் நம்பி வாங்கலாம். இங்கே பாருங்க எவ்வளோ போகுது பாருங்க, எல்லாமே இது தமிழ்நாடு ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. வண்டி வந்து நிற்கிது. ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு நாலுல இருந்து அஞ்சு லோடு போயிட்டே இருக்கும் வண்டி கண்டினியூஸாக போயிட்டு. நான் வந்து சரி இன்னைக்கு வீடியோ எடுத்தே ஆகணும் மக்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு தான் உம் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இங்கே வந்தது. வந்து பார்த்தோன்னே எனக்கு அப்படியே ஆச்சரியமாயிடுச்சு. நம்மளாம் என்னடா சேல் பண்றோம், பிஸி பிஸி பிஸின்றோமே, எவ்வளோ பேர் பாருங்க வேலைக்கு இருந்துட்டு இது ஒரு பக்கம் பேக்கிங், அது ஒரு பக்கம் பேக்கிங், இது பண்ணி டேக் பண்ணி உண்மையிலே ஒரு மாதிரி மலைப்பாயிடுச்சு எனக்கு இதை பார்த்த உடனே. நான் வாங்க வந்தது ரெண்டே ரெண்டு செடி தான் இப்போதைக்கு. ஏன்னா செம்மரம் இது எல்லாமே வாங்கிட்டோம். மக்கடாமியா வந்து நீங்க வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்டாக் அவுட் ஆகிறதுக்கு முன்னாடி இவ்வளோ குவாலிட்டி, ஏன்னா அடுத்த சீட் போட்டு தான் அடுத்த அடுத்தடுத்து நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்த உடனே நீங்க புக் பண்ணிக்கோங்க. தமிழச்சி கார்டன் மூலியமா நீங்க வாங்கினா இவ்வளோ ஆஃபர், அதை நான் பண்ண மாட்டேன், அதை அவங்களும் செய்ய மாட்டாங்க.
ஏன்னா அவங்க ஸ்டாண்டர்டாக ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்காக ஃபேஸ் வேல்யூ அவங்களுக்காக அப்படிலாம் கிடையாது. தமிழச்சி கார்டனுக்கும் அதே ரேட்டு தான், எல்லாருக்கும் ஒரே ப்ரைஸ் தான். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இது என்ன ரேட்டாக இருந்தாலும் நான் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு தான் நினச்சேன். பட் கண் கூட நம்ம பக்கத்துலேயே எனக்கு ஒரு வரப்பிரசாதம் மாதிரி இது நேரடியாக வந்து இதை பார்த்து வாங்கிட்டு போய் அதை வச்சு நம்ம வளர்க்கணும். ஏன்னா அவங்களும் வளர்த்துட்டு இருக்காங்க. இப்போ தென்னை மர நிழல் இருக்குல்ல, அது இருந்தால் போதும். ஏன்னா இதுக்கு வந்து டெம்பரேச்சர் வந்து தேர்ட்டி டிகிரி வந்து தாண்டாமல் இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் போகலாம், தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் போகலாம். அதுக்கு செயற்கையாக இதுக்கு ஏதாவது ஷேட் நெட் போடணுமா, அது அப்படிலாம் கிடையாது ஒன்றும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா தென்னை மரம் இந்த பக்கம் பத்தடி இந்த பக்கம் பத்தடி நிழல் இருக்கும். அந்த மாதிரியான ஷேடட் ஏரியா, not only தென்னை மரம், எந்த மரத்தோட நிழல்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கு கீழே இந்த மாதிரி இருக்கணும். அந்த டெம்பரேச்சர்ல நீங்கள் இதை வளர்த்தீங்கன்னா சூப்பராக வளர்ந்து வரும். நம்மளும் பார்த்தீங்கன்னா மக்கடமியை வந்து நம்ம வீட்டில் வளர்க்கலாம். அது மாதிரி அஜ்ஃபான்ல இருக்க எல்லா ஒரு சீட்ஸ் இதோடையும் நம்ம வீட்டில் வளர்க்கணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் மக்கடாமியா வந்து எனக்கு நான் இன்னைக்கு எனக்கு ரியலி எனக்கு வந்து என்ன சொல்றது நம்ப முடியல, என் கையில வந்து இந்த பிளான்ட் இருக்கா அப்படின்னு. ஏன்னா இவங்க வந்து ஆப்பிரிக்கா போயிட்டு ஆஹ் ஆஸ்திரேலியாலாம் போயிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே அவங்களோட வளர்க்குறது இது பண்றது ப்ராசஸ் பண்ற இடம்லாம் பார்த்து அங்கேருந்து நம்மளுக்கு இதை கொடுக்குறாங்க அப்படின்றப்ப ஏன் நம்ம நம்பக்கூடாது அப்படின்னு தான் வந்தேன். வீடியோ பண்ற ஐடியாவே இல்லை, அதனால தான் நான் லைவ் வந்திருக்கேன். இல்லைன்னா நான் பர்பஸ்லி வந்து அப்படியே வீடியோ எடுத்துட்டு அப்படி தான் போயிருந்திருப்பேன். நான் எனக்கு வீடியோ பண்ற ஐடியா சுத்தமாவே இல்லை. வந்ததுக்கு அப்புறம் தான் இல்லை நம்ம சொல்லலாமே அவங்க பண்ணட்டுமே அப்படின்னு சொல்லி தான் நம்ம தங்கங்களுக்கும் வேணும்னா கொரியர்லேயே ஆர்டர் போட்டுக்குவாங்களே அப்படின்னு. இப்போ இதுக்கு கீழே ப்ரைஸ் என்ன ப்ரைஸ் என்னன்னு கண்டிப்பாக நிறைய வரிசையாக வரும். வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க அப்படின்னு வருவீங்க, கான்டாக்ட்ஸ் வருவீங்க. கூகுளில் கணேஷ் நர்சரின்னு போடுங்க, நம்பர் இருக்குது, அட்ரஸ் இருக்குது, டைரக்ஷன் போடுங்க. பக்கத்துலேயே இருக்கீங்கன்னா புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டை இங்கே பக்கத்தில் இருக்கீங்கன்னா உடனே வந்துருங்க, வந்து வாங்கிட்டு போங்க. இல்லைன்னா அவங்களுக்கு வந்து தனியாகவே கஸ்டமர் சர்வீஸ் அண்ட் வந்து என்கொயரி பண்ணுறதுக்கு ஒரு டீம் இருக்காங்க. தாராளமாக நீங்கள் என்கொயரிஸ் அங்கே கேட்டுக்கோங்க, அவங்களே பேசுவாங்க. ஸோ நீங்கள் ஃபோன் பண்ணி கூட நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டுக்கிறலாம். ஃபோன் பண்ணி டீட்டெயில்ஸ் பேசிக்கலாம். சிஸ்டர் இது எத்தனை நாளில் காய்க்கும், எத்தனை நாளில் வளரும்னா நான் இப்போ வாங்கிட்டு போகிறேன், வளர்க்குறேன், என் வீடியோஸை கண்டினியூஸாக பாருங்கள், அதோட ப்ராசஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது போக தேக்கு, செம்மரம், செம்மரத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் வைஸாக இருக்குது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது மட்டுமே பதினெட்டு ஏக்கரா? பதினெட்டு ஏக்கர். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் நடக்கிற இடம் இங்கே ஒரு யூனிட் இங்கே இருக்குது. இது இல்லாமல் ரெண்டு மூணு யூனிட் அந்த பக்கம் மற்ற மற்ற இது வந்து பண்ணிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். ஸோ எனக்கு வந்து நான் நான் இது பண்ணதை நீங்களும் பார்க்கணும் அப்படின்றக்காக தான் மெயினாக மெக்கடமியா ஷெல்லோட பார்ப்பேன்னு நினைக்கவே இல்லை. இங்கே பாருங்களேன் எப்படி இருக்கு பாருங்க என் கையில் இன்னைக்கு. உண்மையில இந்த கார்டனிங் ஃபீல்டு சூஸ் பண்ணதை நினச்சி ரியலி I feel proud. இங்கே பாருங்க எப்படி இருக்கு.
மக்கடமியா வாங்காதவங்க சாப்பிட்டு பாருங்க, ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. முந்திரி பருப்பு சாப்பிட்டா கொழுப்பு ஏறும், இது பண்ணா அது ஏறும், அதெல்லாம் இல்லவே இல்லை. யாருனாலும் நீங்க சாப்பிடலாம். அப்ப நம்ம வளர்த்து நம்ம சந்ததிக்கு அதை கொடுத்துட்டு போகணும் அப்படின்றது தான் என்னோடது. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கணேஷ் நர்சரிக்கு நான் வந்து ரொம்ப ரொம்ப thank பண்ணணும். ஏன்னா அவங்களோட ஆராய்ச்சி, அவங்களோட அந்த முயற்சி இதெல்லாமே சூப்பர். நம்ம ஊர்லேயும் இதை பண்ண முடியும்னு கொண்டு வந்து நம்ம கிளைமேட்ல வச்சு வளர்த்தி அதை எடுத்து நம்மளுக்கு தர்றாங்கன்னா நம்ம இந்த மாதிரி இருக்கவங்கள நம்ம கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். நீங்களும் பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான இதை நீங்கள் நேரில் வந்து தஞ்சாவூர் டூர் வருவீங்க, வந்து பார்த்துட்டு அப்படியே இங்கே வந்துருங்க. வந்து இந்த ஏரியா பார்த்துங்க. பட் என்னன்னா கால் பண்ணி அவங்கக்கிட்ட அப்பாயின்மெண்ட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் இல்லை வர முடியாதுன்றவங்க இப்போவே ஆன்லைனில் ஆர்டர் போட்டுங்க. இந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு, சேஃபாக சூப்பராக வந்துடும். இங்கே பாருங்க, செம்மரம் வந்து பார்த்தீங்கன்னா நான் விதை போட்டு அவங்க வளர்த்து அவங்க பெரிய நர்சரி ஒரு நாள் கூட்டிகிட்டு போய் காமிக்கணும் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் பெரிய நர்சரி போயிட்டு ஃபுல் செம்மரம் அதையும் நான் காமிக்கிறேன். நான் நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். வேறு எந்த டவுட்னாலும் நீங்கள் வீடியோஸை ஃபாலோ பண்ணீங்கனாலே தெரிஞ்சிடும். லைவ் பிடிச்சிருந்துச்சா, லைவ்ல என்ன கமெண்ட்ஸ் வந்திருக்குதோ அது எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை பண்ணுறேன் நான். ஓகேவா? நைட்டு ம்
எங்களுடைய எங்களுடைய contact number double nine four three double one double nine double five double nine four three two five double nine double five.
Contact number நீங்கள் ரிப்பீட் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் கீழே ஃபஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணுறேன் என்ன கான்டாக்ட் நம்பர்னு. கால் பண்ணுங்க, எடுக்கலைன்னா நீங்கள் வாட்ஸ்அப் கூட நீங்கள் வந்து பண்ணி மெசேஜ் வச்சுக்கலாம். உங்களுக்குன்னு ஆன்சர் பண்ணுறதுக்காகவே அங்கே ஒரு பெரிய டீமே இருக்கிறாங்க, அவங்க உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. பக்கத்தில் தான் இருக்கீங்கன்னா ஒரு டூர் மாதிரி வந்துட்டு கூட நீங்கள் போகலாம். ஏன்னா நர்சரி அவ்வளோ சூப்பராக இருக்கும், நான் பார்த்துருக்குறேன். பெரிய நர்சரி கூட்டிகிட்டு போய் காமிப்பீங்களா?
கண்டிப்பாக
உண்மையில ரொம்ப நல்லா இருக்கும் நர்சரி. வந்து நான் அந்த செம்மரம் வாங்கும்போது போயிருக்கிறேன் நான். போயிட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எப்படிப்பா இப்படிலாம் செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி மலைச்சு போயிட்டேன் நான். அதில் மக்கடமியா ஒரு வீடியோ உங்களோடது பார்த்தேன் பாருங்களேன், பார்த்த வேகத்துக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சு. மக்கடமியா அவங்க வச்சிருக்காங்களா, இதைத்தானடா தேடிட்டு இருந்தோம் இவ்வளோ நாள் அப்படின்ட்டு உங்ககிட்ட சொன்னேன். நாங்கள் அஜ்வான்ல என்னமோ வரிசையாக வச்சிருக்காங்க, எல்லாத்தையும் இந்த மாதிரி சர்ச் பண்ணி எங்களுக்காக எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஃபர்ஸ்ட் இது ரெண்டு இப்போ வாங்கிட்டு போறேன் நான். ரெண்டு எடுத்துட்டு போயிட்டு நம்ம தரையில வைக்கிறது, அது வளர்ந்து வர்றது எல்லாத்தையும் நீங்கள் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் வேணும், நம்ம அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்குது, அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்குது, தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். லைவ் கட் பண்ணிக்கலாம் தங்கங்களா. என்ன டீட்டெயில்ஸ்னாலும் கீழே பண்ணுங்க. நான் நான் வந்து உங்களுக்கு மெசேஜ் பண்ணும்போது கீழே கமெண்ட்ல வந்து உங்களுக்கு அதோட டீட்டெயில்ஸுக்கு வந்து ஆன்சர் கொடுத்துட்றேன். ஓகே, இப்போ இதில் என்ன கமெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னா ஹாய் ஹாய் போட்டிருக்கிறாங்க. ஆறு இருக்காங்க இப்போ. இது வந்து இப்போ.
லைவ் போயிட்டே இருக்கு.